Juicy, spark the happiness, quench the thirst, natural.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கும் வாழக்கூடிய பிஹைண்ட் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது ஆடி மாத சிறப்புகள். இப்போ இந்த ஆடி மாசத்துல நமக்கு என்னென்னலாம் நமக்கு சிறப்பு வருது, நம்ம என்னென்னலாம் நம்ம செய்கிறோம். ஆடி கிருத்திகை இருக்கு, ஆடி அமாவாசை இருக்கு, பௌர்ணமி இருக்கு, செவ்வாய் வெள்ளி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாக பஞ்சமி, கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி, ஆடி பூரம், ஆடி பெருக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய மிக சிறப்பான நாட்கள். அப்ப இந்த நாட்கள்ல நம்ம என்ன வழிபாடுகள்லாம் நம்ம செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் நம்ம செஞ்சா நம்ம குடும்பத்துக்கு முதல்ல நல்லது, நம்ம குடும்பத்துக்கு எதெல்லாம் நல்ல விஷயங்கள், நம்ம எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செஞ்சா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். அதே போல ஏன் ஆடி மாசத்துல மட்டும் அம்பாளுக்கு உகந்த நிறமாக மஞ்சள் நிறம், சிகப்பு நிறத்துல மட்டுமே நம்ம புடவை கட்டிக்கிறோம், மஞ்சள் சிகப்பு கலந்து கட்டிக்கிறோம், எதனால நம்ம அதை மட்டும் கட்டிக்கிறோம், என்ன காரணம், what is the reason of, நிறைய விஷயங்கள் கேள்விகள் வருது இல்லையா? We are asking lot of questions. So நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும் ஆடி மாசம்னு அம்பாளுக்கு நம்ம எப்படியெல்லாம் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது அதில் விஷயங்கள் நிறையா இருக்கு. பொதுவாக நான் ஒரு ஒரு விஷயமா சொல்லிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை எடுத்துக்கோங்க. ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிக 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 உகந்த ஒரு நாள். அந்த நாளிலே முருகப்பெருமானுக்கு, யாருக்கு தான் முருகப்பெருமானை பிடிக்காத, அதாவது அழகென்ற சொல்லுக்கு முருகா, அந்த முருகனை பிடிக்காத ஆளே கிடையாது. எல்லாருக்குமே முருகன் வந்து ஒரு வசிய தெய்வம் மாதிரி. முருகப்பெருமானை பிடிக்காதவங்களே கிடையாது. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, இந்த சுப்பிரமணிய சுவாமி இந்த ஆடி கிருத்திகை தான் ஃபர்ஸ்ட் அந்த விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆடி கிருத்திகை அந்த நாளிலே சுப்பிரமணிய சுவாமிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்னென்னலாம் நம்ம போடணும், என்னென்னலாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது விசேஷமானது. ஆடி கிருத்திகையில் நம்ம என்னென்னலாம் நம்ம செய்யணும்னா முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவிளக்கு மாலை, மாவிளக்கு போடுறது, அதே போல் முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ மாலை சாத்துறது, பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், குரல் வளம் நன்னா இருக்கணும், ஆயுள் நன்னா இருக்கணும், அதே போல் இளநீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இதெல்லாம் விசேஷமான ஒன்று. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. கிருத்திகை ஆரம்பிக்கிறதுலேருந்து கிருத்திகை முடியும் வரை விரதம் இருக்க வேண்டும், அதுதான் இன்னும் சிறப்பு.
கிருத்திகை வந்து இன்னைக்கு முதல் 2 பட்டு விரதம், 2 நாளும் விரதம் இருக்கணும். அப்பதான் அது சிறப்பு. ஒரு நாள்ல மட்டும் நம்ம விரதம் இருப்பது சிறப்பு இல்லை. அந்த நாள்ல கந்தசஷ்டி கவசம் கேட்கறது, வேல் மாறல், வீட்டுல வேல் வச்சிருக்கிறவங்க வேல் வழிபாடு செய்யக்கூடியது, வேலுக்கு அபிஷேகம் செய்வது, இது எல்லாமே சிறப்பு. சுப்பிரமணிய சுவாமி மூல மந்திரங்கள் சொல்வது, அபிஷேகங்கள், ஹோமங்கள், இது எல்லாமே சிறப்பான ஒன்று. சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை என்று சொல்லுவோம். ஆடி அமாவாசைன்னா பித்ருக்களுக்கான உகந்த தினம். பித்ருக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கெல்லாம் நீங்க வந்து சில எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா கங்கை, யமுனை, காசியில கடற்கரையோரம், வேதாரண்யம், தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி இடங்கள்ல புண்ணிய நதிகள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஆடி அமாவாசையானது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. இன்றைக்கும் நம்ம சில ஜாதகங்கள் பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்துக்கு பித்ரு தோஷம் இருக்கு, இந்த ஜாதகத்துக்கு மாத்ரு தோஷம் இருக்கு, அப்பா வழி குறைகள் இருக்கு, அம்மா வழி குறைகள் இருக்கு, முன்னோர்கள் சாபம் இருக்கு, சுமங்கலி சாபம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலேயே சில குழந்தைகள் சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாம இருக்கும், சில குடும்பத்துல சில பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கும், சில பேருக்கு சில குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு 5-6 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஒரு 7-8 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா ஓகே, நான் தொடர்ந்து 15 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் அந்த ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கான தினம். அந்த நாள்ல போய் தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது, விசேஷங்கள்லாம் செய்யணும், விசேஷமா செய்யணும், நன்னா செய்யணும் அப்படிங்கிறது அமைப்பு. அதனால அதை நல்லா சிறப்பா செய்யணும். அந்த ஆடி அமாவாசையில அன்னதானம் கொடுத்து நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா இன்னும் சிறப்பு. அதே போல ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை என்ன விசேஷம்? ஆடி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க விரதம் இருந்து 6 தீபம் ஏத்துங்க. 6 தீபம் ஏற்றுறது எதுக்கான, நான் வீடு கட்டின்னு இருக்கேன், எனக்கு பாதியில நிக்கிறது, என்னால வீடு கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, வீடு மாற முடியல, வாடகை வீட்டுல தான் இருக்கேன், நான் கஷ்டப்பட்டு இருக்கேன்னு சொன்னா செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்திக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமையை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில அமோகமா வருவீங்க. ஆடி வெள்ளிக்கிழமை விசேஷமான ஒரு நாள். ஆடி வெள்ளிக்கிழமைனால விடைகாலையிலே எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா விடைகாலையிலேயே ஏந்திருந்து குளிச்சு தன்னுடைய வேலைகளை முடிச்சு துளசிக்கு தண்ணி ஊற்றி என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அத்தனை வேலைகளையும் செய்து அவங்க எல்லா வேலையெல்லாம் முடிச்சு அவங்க அடுத்ததா கோவிலுக்கெல்லாம் போய் அபிஷேகம்லாம் பண்ணி பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. அப்ப அதெல்லாம் அவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்பொழுது மகாலட்சுமி பூஜை செய்வது விசேஷம். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமிக்கு பூஜை பண்றது, குத்து விளக்கு பூஜை வீட்டுல பண்றது, லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை வீட்டுல செய்யறது, இது எல்லாமே மிகுந்த உகந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. அதனால தான் இன்னைக்கு சில கோவில்கள் எல்லாம் லட்சார்ச்சனை பண்றாங்க, சில கோவிலெல்லாம் லட்சார்ச்சனை பண்றாங்க, சில விசேஷங்கள்லாம் பண்றாங்க. அதற்கு காரணம் அதுதான். அப்ப அந்த நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமைன்னு இதை முக்கியமா நீங்க எடுத்துக்கணும்.
எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு கையில காசு தங்கலை, எனக்கு குடும்பத்துல வருமானம் இல்லை, எனக்கு சில விஷயங்கள் இல்லைன்னு நீங்க இதை பண்ணுங்க. கண்டிப்பா கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை இதெல்லாம். அதே போல நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி இதெல்லாம் வருது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாக பஞ்சமி, நாக சதுர்த்தியில நாகதோஷம் இருக்கு, கால சர்ப்ப தோஷம் இருக்கு, தார தோஷம் இருக்கு, மாங்கல்ய தோஷம் இருக்கு. இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னா சப்த மாதர்கள் வழிபாடு செய்து சுமங்கலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், வெத்தலை பாக்கு பழம், மஞ்சள் சரடு, வளையல், மஞ்சள் இதெல்லாம் வச்சு கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த ஆடி மாசம் வருஷத்துல ஒரு வருஷத்துல இந்த ஒரு தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆடி மாசத்துல அந்த அம்பாளுக்கு உகந்த மாசமாக இருக்கிறதுனால கண்டிப்பா நம்ம செய்யணும். செஞ்சாதான் அதுக்கு நமக்கு பிரதிபலன், நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். அடுத்ததாக ஆடிப்பூரம், திருவாடிப்பூரம் சொல்லுவாங்க. அந்த ஆடிப்பூரம் மிக விசேஷமானது. ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய நாட்களாக பாசுரங்கள்லாம் பாடுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஆடிப்பூரம்னு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒரு கல்யாணத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தைகள், புத்திர பாக்கியத்தை முக்கியமாக, மிக முக்கியமாக புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கெல்லாம் நான் சொல்றேன், வளையல் வாங்கி குழந்தைகள் வளையல் வரைக்கும் வாங்கணும். வளையல்னா வெறும் பெரிய வளையல் மட்டும், குழந்தை இல்லையா, சின்ன வளையல் வரைக்கும், குழந்தை போட்டுக்கிற வளையல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வளையல்லாம் கூட அம்பாளுக்கு வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுத்து பச்சையில், சிகப்புல, மஞ்சள்ல இந்த மாதிரி வளையல் கலந்த மாதிரி வளையல் வாங்கி கொடுத்து அம்பாளுக்கு திருப்தியாக அந்த ஆடி பூரம்னாலே அம்பாளுக்கு வளகாப்பு செய்யக்கூடிய நாட்களாக கருதப்படுகிறது. அப்ப அந்த நாள்ல அம்பாளுக்கு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணினாதான் அம்பாளுக்கு பூரண ஒரு சந்தோஷமா இருக்கும். ரொம்ப அதாவது அம்பாள் மகிழ்ந்து நமக்கு நிறைய வரங்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த வருஷம் செஞ்சீங்களா அடுத்த வருஷம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல யோகங்கள்லாம் உங்களுக்கு வந்துடணும். அப்பதான் அது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப அதை நீங்க செய்யணும். ஆடி பெருக்கு, அதாவது ஒரு விஷயத்தை பெருக்கிண்டு போறது அப்படின்னு சொல்லுவோம். ஆடி பெருக்கு, அடுத்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்ததாக நம்ம என்ன செய்யறோம், நீர்நிலைகளுக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுக்குறோம். அதெல்லாம் ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க. ஆடி பெருக்கு, ஆடி விசேஷங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்னும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. ஆடி பெருக்கில் புதுமண தம்பதிகள்லாம் இன்னைக்கும் சில பூஜைகள் செய்யக்கூடியது எல்லாமே இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது உண்டு. அப்ப இந்த ஆடி மாசம் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஒரு விசேஷங்களை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக இந்த ஆடி மாசத்துல எதற்கு மஞ்சள் புடவை கட்டிக்கிறாங்க, எதற்கு சிகப்பு, எதுக்கு கலந்த மாதிரி, எதுக்கு இந்த மாதிரி கட்டிக்கிறாங்க, இதனால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அந்த கலர்ல அவங்க புடவை கட்டிக்கிறது அப்படின்னு சொன்னா சூரியனை வந்து சூரியன் உதித்து வரும்போது அந்த ஒரு கலர் பார்த்துருக்கீங்களா? அந்த மஞ்சள் ஒரு கலர் நீங்க பார்த்துருக்கீங்களா? பூரண ஆசீர்வாதம் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த மஞ்சள் புடவை ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். இவங்க அந்த அந்த புடவையோடு இவங்க ஆசீர்வாதம் பண்ணினா அந்த ஆசீர்வாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பூரணமாக வந்து சேருகிறது. அதற்கு தான் அந்த விஷயம் நம்ம செய்யறது. ஸோ அதனால அது பண்ணணும். அப்படி சிகப்பு புடவை கூட அம்பாளுக்கு உகந்த நிறம் சிகப்பு அப்படின்னு சொல்றது. இன்னைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம் வச்சுக்கிறதெல்லாம் கூட சரி, அம்பாள் சிகப்பு சிகப்பு போட்டு குங்குமம் வச்சுக்கிறோம், சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா சிகப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அதி உகந்தது அப்படின்னு சொல்லலாம் சிகப்பு. அப்போ அந்த வந்து அது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த ஆடி அமாவாசையில் சில பேருக்கெல்லாம் வந்து எனக்கு கடன் அதிகமாக இருக்குது, எனக்கு சில சில விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்களில் நீங்கள் உள்வாங்கி சில விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் அது உள்ள நீங்கள் போய் நீங்கள் கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நிறைய சக்ஸஸ் இருக்கும், நிறைய சக்ஸஸ் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு இன்னொரு விஷயமும் நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த ஆடிப்பூரம் வருது இல்லையா, ஆடிப்பூரம் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானு சொல்லல, இதை முக்கியமாக நீங்கள் செய்யுங்க. இந்த வருஷம் நீங்கள் செய்யுங்க. எனக்கு 5 வருஷமா குழந்தை இல்லை, இல்லை 2 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை, இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், ஒரு 7-8 மாதம் ஆச்சு, எனக்கு குழந்தை இல்லை, நான் அதற்கான எனக்கு சில விஷயங்கள் எனக்கு நடக்கலை, எனக்கு எதுவும் தோஷங்கள் இருக்கா, எனக்கு எதுவும் கெட்ட விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் சேர்த்து நீங்கள் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு அதாவது எல்லாமே இப்போ கோவிலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். கோவிலுக்கு போனோம்னா ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரணும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நல்ல விஷயங்களை யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை உடனே நம்ம தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும், பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். மந்திரலோப, தந்திரலோப, கிரியாலோப, நயமலோப, சிரத்தாலோப. சிரத்தையா செய்யணும், ஆத்மார்த்தமா செய்யணும். ஒருத்தர் பார்க்குறாங்கிறதுக்கோசம் செய்யக்கூடாது, நன்னா பண்ணணும். இதுலயும் சில ராசிக்காரர்கள் நீங்க தெய்வ குறை, அம்பாளுக்கு தெய்வ குறை வைத்திருந்தால் அதெல்லாம் நீங்க நிவர்த்தி பண்ணுங்க. அம்பாளுக்கு பால் குடம் எடுக்கிறதா வேண்டிண்டு போன வருஷம் செய்ய முடியலையா, இந்த வருஷம் பண்ணுங்க. அம்பாளுக்கு போன வருஷம் கூழ் ஊத்துறன்னு வேண்டிட்டு செய்ய முடியலையா, இந்த வருஷம் செய்யுங்க. அம்பாளுக்கு நிறைவாக செய்யுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு வந்து நீங்க எந்த அளவுக்கு தெய்வத்தை நோக்கி போறீங்களோ தெய்வம் அத்தனையும் உங்களை நோக்கி வரும். அதுதான் இதுல வந்து நிதர்சனமான உண்மை. அப்ப இந்த ஆடிப்பூரம் வருது இல்லையா, அப்ப அந்த ஆடிப்பூரத்துல எனக்கு குழந்தை இல்லை, நான் இன்னைக்கு 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம், 10 வருஷம் ஆச்சு, நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவாளுக்கு இந்த பரிகாரமானது மிக முக்கியமானது. இது யாரும் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்காங்களான்னு தெரியாது, ஆனா இது நான் சொல்லக்கூடியது கண்டிப்பா நீங்க செய்யணும். நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பலன் இருக்கு கண்டிப்பா. அந்த நாள்ல நீங்க என்ன பண்ணுங்க, அந்த ஆடி மாசத்துல குரு ஹோரை எடுத்துக்கோங்க. குரு வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா புத்திரகாரகன். புத்திரகாரகன் யாரு? அதாவது குழந்தைக்கு அதிபதி குரு அப்படின்னு சொல்றது. அதனால தான் ஜாதகத்தை கையில எடுத்துட்ட பிறகு என்ன கேட்கிறோம், ஒரு பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் கல்யாண குரு பலன் வந்துருச்சா அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். குரு பலனை மறைமுகமா நம்ம கேட்கறோம். பையனுக்கு கல்யாணம் பண்ணினா குழந்தையெல்லாம் பிறக்குமா, எப்படி இருக்கும், அதனாலதான் குரு பலன் வந்துருச்சா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப அந்த குரு அப்படிங்கிறது அந்த புத்திரகாரகன்.
அப்போ அந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும்? குரு ஹோரையை எடுத்துக்கோங்க. குரு ஹோரையை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் குரு ஹோரையில் எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்க? பாலாடை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? குழந்தைக்கு பால் கொடுப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த பால் இந்த ஒரு சின்னதாக இருக்கும் பாலாடை மாதிரி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நிறைய நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். பாலாடை குழந்தைகளுக்கெல்லாம் மருந்து கொடுக்கறதுக்கெல்லாம் அந்த குழந்தை ஒரு வயசு குழந்தை, 1.5 வயசு குழந்தைக்கெல்லாம் அப்போ அந்த பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் இப்போ பாலாடையில் குழந்தைக்கு கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த பாலாடையை நம்ம என்ன பண்ணணும்? சந்தனம் குங்குமம் வைத்து குரு ஹோரையில் வாங்கி அந்த பாலாடையை மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு வெத்தலை கீழே ஏதாவது ஒன்று வச்சு அது மேலே அதை வச்சு பஞ்சு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வர வேண்டும். பசு நெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த பாலாடையில் அந்த விளக்கு ஏற்றுறது புத்திர பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் செய்யுங்க, அடுத்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக, அடுத்த வருஷம் கண்டிப்பாக அந்த அம்பாள் குழந்தை, அந்த பெண் குழந்தையாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் என்ன அம்பாள் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாலோ அது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே இந்த ஆடி மாதத்தை, அதாவது ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடிக்கூழு தேடி குடின்னு சொல்லுவாங்க. ஆடிக்கூழு ஆடி மாசத்துல அம்பாளுக்கு அம்பாள் கோவிலில் கூழ் ஊத்துறாங்கன்னா தேடி போய் குடின்னு சொல்றாங்க. உனக்கு கொண்டு கொடுக்கணும்னு நினைக்காத, நீ தேடி போய் குடி அப்படின்னு சொல்றாங்க. குங்கும அர்ச்சனை பண்ணுங்க அம்பாளுக்கு, விசேஷமானது குங்கும அர்ச்சனை அம்பாளுக்கு. கோவிலுக்கு போறீங்களா, ஒரு பேக்கெட் குங்குமம் வாங்கிக்கோங்க, வெத்தலையை கொடுத்து அம்பாளுக்கு 108 அர்ச்சனை அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணிக்கோங்க. விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு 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 விஷயத்துக்காக நான் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு 21 நாள் நான் ஆடி மாசத்துல விரதம் இருக்கேன், ஒரு 18 நாள் நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொன்னா கோவிலில் போய் ஒரு கயிறு கட்டிக்கோங்க. கயிறு கட்டின்னு விரதம் இருங்க. மாமிசம் சாப்பிடாமல் இதெல்லாம் எதுவும் சாப்பிடாம அம்பாளுக்கு விரதம் இருங்க. விரதம் இருந்து விரதத்தை பூர்த்தி பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மை தரும். அதுலயும் மிக முக்கியமாக குங்கும அர்ச்சனை அம்பாளுக்கு நல்ல மெரூன் கலர் குங்குமத்துல 108 அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. என்ன சுவாமி ஏன் குறிப்பா 108 அர்ச்சனை சொல்றீங்க? கோயிலுக்கு போனா சிவாச்சாரியர் என்னைக்கும் கோயிலுக்கு போனா 108 அர்ச்சனை தான் பண்ணணும். 108 அர்ச்சனை தான் அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்றோம். இந்த அஷ்டோத்திரம்னா என்ன? ஏன் 108 அர்ச்சனை நம்ம சொல்றோம்னா சொல்லி பண்ணணும். இந்த காலத்துல நம்ம சில இடத்துல எதிர்பார்க்க முடியாது, ஆனா நம்ம சொல்லணும். சாமி கொஞ்சம் பண்ணி கொடுங்க, 108 அர்ச்சனை பண்ணி கொடுங்க, பையனுக்கு கல்யாணம் ஆகணும், சில விஷயங்கள் கூடி வரல, கொஞ்சம் பண்ணி கொடு நம்ம சொல்லணும். சொன்னாதான், இல்லைன்னா அவங்க ஏதோ பண்ணி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நம்ம இந்த மாதிரி சொல்லி பண்ணிட்டோம்னா இன்னும் நமக்கு சிறப்பு. ஏன் 108? 60 வருஷத்துல ஒரு வருஷம் நம்ம கண்டிப்பா பிறந்திருப்போம். 60 வருஷத்துல ஒரு வருஷம் கண்டிப்பா உண்டா? 60 வருஷம் இருக்கா? உண்டு. 27 நட்சத்திரம் இருக்கு, உண்டா? 27 நட்சத்திரத்துல உங்க குடும்பத்துல யாராவது ஒரு நட்சத்திரத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்களா? 27 நட்சத்திரம் கூட்டிக்கோங்க. 60 + 27 கூட்டிக்கோங்க. அடுத்ததாக எத்தனை ராசி இருக்கு? 12 ராசி இருக்கு. 12 ராசியில உங்க குடும்பத்துல பிறந்தவங்க ராசி எல்லாம் அதுல இருக்குமா? 12 ராசியில உங்க குடும்பத்துல பிறந்தவங்க 2 ராசி இருப்பாங்க, 3 ராசி இருப்பாங்க, 4 இருக்காங்களா? விதவிதமா இருப்பாங்க, வீட்டுல இல்லாம இருக்குமா? அந்த 12ஐயும் கூட்டிக்கோங்க.
அப்ப அந்த 12ஐயும் கூட்டிட்டு கிரகங்கள் எத்தனை இருக்கு? மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கு. இந்த 9 கிரகங்களை நீங்க கூட்டிங்கன்னு சொன்னா 60 + 27 + 12 + 9 கூட்டினீங்கன்னா எவ்வளவு வருது? கூட்டி பாருங்க, 108 வரும். வருதா? 108 வருதா? அதனால தான் 108 அர்ச்சனை பண்ணணும் சுவாமிக்கு. அதுதான் ஒரு குடும்பத்துக்கு அர்ச்சனை பண்றதுங்கிறது. அதுதான். நீ நேராக கோயிலுக்கு போயிட்டு சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுன்னு சொல்லாதீங்க. சாமி தான் நமக்கு நல்லது செய்யணும், சாமி தான் நமக்கு வழிகாட்டணும், சாமி தான் நமக்கு எல்லாமே செய்யணும். உங்க பேரு, நட்சத்திரம், கோத்திரம் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி, நான் வேலையில இருக்கேன், எனக்கு வீடு கட்டணும், இந்த மாதிரி உங்க விஷயத்தை சுவாமிகிட்ட சொல்லி சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணிக்கணும். எதுக்காக சங்கல்பம் பண்றது? சத்திய பிரமாணம் என்று சொல்லக்கூடிய மகா சங்கல்பம். சங்கல்பம் செய்து சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணாம உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. சுவாமி தான் நமக்கு வழிகாட்டணும், சுவாமி தான் நமக்கு எல்லாமே செய்யணும், சுவாமி தான் நமக்கு அருள் புரியறது எல்லாமே. சுவாமி நன்னா இருப்பார், சுவாமினால் நம்ம நன்னா இருக்கணும். அதனால தான் அந்த தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனைகள், தெய்வ விஷயங்கள்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதனால இந்த ஆடி மாசத்தை அனைவரும் முறையாக பயன்படுத்தி எந்தெந்த நாள்ல எந்தெந்த விசேஷங்கள் வருது, எப்படி முறையா பண்ணணுங்கிறத அழகா செவ்வாய்க்கிழமையில இதை பண்ணணும், வெள்ளிக்கிழமையில இதை பண்ணணும், ஆடி புறத்துல இதை பண்ணணும், எழுதி வச்சுண்டு ஒவ்வொரு விஷயமும் நீங்க பண்ணுங்க. அம்பாள் நாமாவளியை நிறையா சொல்லுங்க, பராசக்தியோடைய அம்பாளுடைய நாம நிறையா சொல்லுங்க, லலிதா சகஸ்ரநாமம் கேளுங்க, நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நெகட்டிவா எதுவும் வீட்டில் பேசாதீங்க, நிறைய நல்ல விஷயங்களை பேசுங்க, நிறைய நல்ல விஷயங்களை இப்படியெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா இந்த ஆடி மாதமானது, தட்சிணாயன புண்ணிய காலமானது, அம்பாளுடைய பூரண ஆசீர்வாதத்தோடு அமோகமா நீங்க எல்லாருமே இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.